இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அம்மா எங்க ராணி தாயே. அம்மா அம்மா ராணியம்மா, அம்மா மாங்கல்ய பித்தகதி ஏன் ராணி தாயே. அம்மா என்னனுக்கு தாரும் அம்மா ஏன் ராணி தாயே. அம்மா ராணி அம்மா நோய் போனா அம்மா இந்நேர வேலையில ஏன் ராணி தாயே. தங்கா ஏன் ராணி தாயே. அம்மா உந்தனையும் நாடி வந்த ஏன் ராணி தாயே. அம்மா ராணி அம்மா, அம்மா ராணி அம்மா, ஆபத்து தாயே. அம்மா ராணி அம்மா,
எனக்கு சொல்லும் அம்மா, அம்மம்மா.
ராணியம்மா, தாயே ராணியம்மா, ஆபத்து தாயே.
ராணிமா, ஆபத்து தான் இருக்கட்டும்.
ஆ
இப்பேற்பட்ட கோயில் விசேஷம் நடக்குது, எவ்வளவு பணம் செலவு, எத்தனை வண்டி கார்ல நிக்குது, இப்படி மூலி முக்காடு போட்டு வரீங்களே.
சரி. ஆ
அந்த புறம் வந்தா இரு, அப்புறம் பேசிக்கலாம்.
யாரா இருந்தாலும் சரி, வீடு தேடி வந்தவர யாருன்னு கேட்கணும்ல.
ஆ, ஓடு தேடி கஞ்சி ஊத்தணும். ஆமா கேளு.
ஆமாம்மா, நீங்க யாரு, ஊர் என்ன, பேர் என்ன, உங்க ஏன் போய் மூடி முக்காடு போட்டு வந்துக்கிறீங்க?
எங்களுக்கு ஆபத்து தாயே, எங்களுடைய ஆபத்தை காக்க.
அம்மா ஆபத்து ஆபத்து.
ஆபத்துன்னா அருவாமனை மேல குந்து அறுத்துக்கிட்டு போகட்டும். ஆபத்தான் இவ்வளவு தேஞ்சு புண்டைக்கு.
டேய் அம்மா, எனக்கு ஒரு ஆபத்தம்மா,
தேஞ்சு போச்சு.
இரு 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 இரு, நாங்க கேட்டுக்கிறாரு.
ஆபத்து.
ஆமா, என்ன ஆபத்து? நீங்க யாரு முகத்தை காட்ட முடியுமா?
அம்மா, நாங்க யாரு, எங்கிருந்து வந்தோம், எதுக்காக வந்தோம் அனைத்தும் சொல்றோம். என்ன மாங்கலிய மாங்கலியத்தை காக்கிறேன் என்று ஒரு சக்தி செஞ்சா நான் யாரு அனைத்தும் சொல்றோம்.
ஏண்டி இந்த பொம்பளைங்க இருபத்தி ஏழு பெண்கள் வந்து சத்தியம் செய்யுன்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆமா,
ஏண்டி பொம்பளை பொம்பளை செஞ்சா நல்லா இருக்குங்கிற?
அம்மா பொம்பளைங்க பொம்பளைங்க செஞ்சா செவத்துக்கு சுண்ணாம்பு அடிச்சா அப்படிதான் இருக்கும்.
டேய் ஏய், நான் சத்தியம் வந்து
ஆ ஆமா, பொம்பளைங்க தான். ஆம்பளைங்க வந்து செஞ்சா கூட சண்டைக்கு வருவாங்க, நாயம் கொடுத்துருவாங்க, கோயில் கட்டி வச்சிருவாங்க. பொம்பளைங்க பொம்பளைங்க செஞ்சா என்ன வராது? சரி செஞ்சுட்டு தான் போங்கல.
ஏ சத்தியமா சரி, நீங்க யாராவது
அதே தான் சொல்றேன்.
எங்களுக்கு ஆபத்து தாயே.
இருந்தாலும் சரி சரி சரிம்மா சரிம்மா சரிம்மா, நீங்க யாராவது இருந்தாலும் சரி, நேரம் இல்லை.
ஆ
அதனால என்னுடைய மாங்கல்யம் பறி போனாலும் என் அண்ணனுடைய ஸ்ரீமந்த நாராயணன் திரு நாமத்தின் மீது ஆணையாக நிச்சயமா உங்களை காப்பாத்துறேன்.
ஆமா ஆமா ஆமா. சரி.
ஆசி
ஏய்,
நாசமா போனவன் வந்து இங்கெல்லாம் வந்து தும்புறான்.
நான் போனவள என் தும்புல கேட்கணுமே.
என்னது?
எப்படி?
எங்க ஊரு பஞ்சாயத்து தலைவரு கோமாளி தும்புல கேட்கலாம்னு ஒரு வருஷம் தலைவர் எலெக்ஷன் நிக்கிறதுக்கு நாமினேஷன் தாக்கல் பண்ணல.
ஆ
பெண்ணாகரத்துல அரகாசனாலி பஞ்சாயத்து நாகாவதி டேம் தான். ஆனா நாமினேஷன் தாக்கல் பண்றது பெண்ணாகரம். கோமாளி தும்புல கேட்டு அப்புறமா நாமினேஷன் தாக்கல் பண்ணிக்கலான்ட்டு அப்புறமா என் தும்புல கேட்டா அப்படி கேட்டு போய் கட்டினா அப்படி அஞ்சு வருஷம் தோத்தான். அதோட அர்த்தம் சொத்து பத்தெல்லாம் குலேஜ். நான் தும்புல கீழ் வீதியில அடிச்சா மேல வீதியில ஒரு பாடி போகும், மேல வீதியில தும்புல அடிச்சா கீழ் வீதியில பாடி.
ஏய்
ஆனா உங்களுக்கு தும்புலுக்கு அடிச்சு போச்சு.
ஏய் ஈசமுட்டு பையன் தூங்காத.
இங்க அடிச்சிருக்குதா என்ன ஆகும்?
அவ்வளவுதான், அறுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான்.
ஆமாம்மா, இங்க வாங்க.
ராணியம்மா,
சரி, நீங்க யார் என்ன கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க, எதுக்காக வந்தீங்க?
நாங்கள் யார் என்று தெரிகிறதா?
தெரியுதா?
ஒண்ணும் தெரியலையே இது வரைக்கும்.
இப்ப தெரியுதா?
இந்த எங்க நாட்டுல என்ன தெரியுதா?
இப்ப தெரியுதா இல்லடி?
என்னடி தெரியுதான்னு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டேன்.
ஏன்
இப்ப எங்களை பார்த்தா தெரியுதா இல்லையா?
ராணியம்மா, நாங்கள் யார் என்று தெரியுமா?
நீ சொல்லு சொல்லுமா.
இதோ குருச்சேத்திர சமபூமியை ஆண்டு வரக்கூடிய ஆகாய கெந்துருவனுடைய மனைவிமார்கள் நாங்கள் அனைவற்று பேருமே.
ஆகாய
கெந்துருவனுடைய மனைவிமார்கள் நாங்கள் இருபத்தி ஏழு பெண்கள்.
சரி, நீ எதுக்காக என்ன தேடி வந்தீங்க?
அம்மா, உங்களை தேடி எதற்காக நாங்கள் வந்தோம் என்று தெரியுமா? எங்களுக்கு திருமணமானது ஆகி பல வருடங்களாக ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ கிடையாது.
ஐயோ, வந்த விஷயத்தை மட்டும் சொல்லு. இப்ப குழந்தை இல்லாததுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அதுல இருந்து தாமா வருது.
அவதுல தான் வருது.
அதுல அதுல தாம்மா வருது, அதுல தான் வருது டி அம்மா.
என் பிரச்சனை என்னடி தட்டுற?
அம்மா அதுல தாம்மா வருது.
சரி சொல்லுமா.
அப்படி இருபத்தி ஏழு பெண்களுக்கும் குழந்தையானது இல்லை என்று சொல்லி என்னுடைய கணவராகிய ஆகாய கந்தர்வ மன்ன இதோ மாதத்திலே ஒரு முறை தேவர் சபையானது கூடுமா?
ம்
அந்த தேவர் சபைக்கு சென்று நாம் என்ன ஒரு பாவத்தை செய்தோம் என்று அந்த தேவர்களிடத்திலே முறையிட்டு குழந்தை வரம் வாங்கலான்னு சொல்லி என் கணவராகிய மன்னன் எங்களை அனைவற்று பேருமே அழைத்து போனார்.
சரி, தேவலோகத்துக்கு அப்புறம் பிறகு கொஞ்சம்
ஆமா அம்மா, எடுத்து சொல்லிடு, ஏண்டி முடிக்கிற?
ஆமா.
ஆகாய ஆகாய மார்க்கமாக போகின்ற போது என்னுடைய கணவருக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டது.
தண்ணீர் தாகம்.
ஆமா, வெத்தலை தாம்பலம் கொடுத்தோம்.
ஆமாமா, ஆஹா,
அப்போது அவருக்கு மயக்கம் வந்து விட்டது.
சரி,
அப்போது கீழே துப்பிருங்கன்னு சொன்னேன். கீழே துப்பிருந்தா எங்க போய் விழுந்திருக்கும்
எங்க பூமியில தான் விழுந்திருக்கும்.
நாங்களும் அப்படிதானே நினைச்சோம்.
என்ன
நினைச்சோம்.
ஆகையா அந்த வெத்தலை தாம்பலமானது எங்க போய் விழுந்தது தெரியுங்களா?
எங்க விழுந்துச்சு?
இந்த உலக கடவுளாகிய நரன் நாராயணன் என்று பெயர் படைத்த அந்த ஆதி மாய கண்ணனும் அந்த சூரிய பகவான் பூஜையானது இந்த பூலோகத்திலே செய்து கொண்டிருந்தார்.
ஏ ஈசம்பு பையா
சூரியரிக்க பூஜை. அப்படி செய்யும் பொழுது இதோ நாங்கள் துப்பை அந்த எச்சில் தாம்பலமானது அந்த கண்ணனுடைய திருக்களத்துல போய் விழுந்துருச்சு.
ஏய் கோமாளி,
அரவன்.
அதாவது இந்த உலகமெல்லாம் கட்டி காக்கக்கூடிய அண்ணன் ஆகிய கண்ணங்கை எடுத்து துப்பி இருக்கிறாங்கன்னா
ஆ ஆ ஆ ஆ
ஆமா.
இவங்களை காப்பாத்தலாமா?
காப்பாத்த கூடாது.
இவங்க இருந்தா என்ன, செத்தா என்ன, உன் புருஷன் செத்தா என்ன, தாலி அறுத்தா என்ன, தண்ணி எடுத்து போட்டா என்ன, தேவையா?
ஐயோ ஐயோ காப்பாத்த வேண்டாமே.
டேய் டேய்,
ஐயோ ஐயோ ஐயோ
ஏ தேவடியாங்களா, கம்முன்னு இருக்குடி. கோவம் வருது, ஊரார விட்டு வேலை விட்டு சொல்லி போடுவேன்.
இங்க வா, இங்க வா, இங்க வா. என்னடி எங்க
ஐயோ அடியே இங்க பாரு.
என்னடி அழுவுற? ஏய்
ஏய் ஏய் ஏய்,
ஏய்
அதாவது
இரு, இவங்களை பேசிக்கலாம் இருப்ப.
என்னடி பேசுற?
ஏ தேஞ்சி சுத்தி சொல்றி.
அதாவது உன் மாங்கலையும் போனாலும் சரி, எங்க மாணிக்கத்தை காக்கணும்.
ஆ ஏய்,
எங்க மாங்கலையும் காக்கணும் நீ.
சத்தி மட்டும் பண்ணாத இருந்து இருந்தா உன்ன ஏத்தி ஏலம் போட்டு கிழிச்சு கீச்சு போட்டுருவேன்.
இங்க பாரு, கூடுதார குருகுல வம்சத்துல வாக்கப்பட்டவ, சரியான சந்திரகுலத்துல வாக்கப்பட்டவ.
ஆ ஆமாண்டி.
என்ன சரியான சந்திரகுல வாக்கப்பட்டவ, அகாய் சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக சத்தியம் இருக்கிறல்ல. சத்தியத்தை காக்கிறது அதரமம்மா தர்மம்மா சொல்லு.
அதர்மம் என்ன தர்மம் என்ன தெரியுமா? தர்மத்துக்கு அதர்மம் வித்தியாசம்
ம் அதர்மம்னா என்ன தெரியுமா?
என்ன என்ன?
என்ன நீ சத்தியம் பண்ணியே இப்ப சத்தியம் சத்தியம் அதர்மம் சத்தியம் பண்ணது.
இது அதர்மம், இது அதர்மம், இது சத்தியம் பண்ணது. சரி வர அருமை அருமை.
ஏய் என்ன சும்மா அது இதுன்னு பேசிட்டு இருக்கிற?
என்ன இங்க பாரு, இருடி இருடி இருடி, அவன் இன்னும் என்ன கேட்டாலும் சரி நான் சொல்றேன்.
ஏ இரு இரு ஏ எம்மா எம்மா ஏய் நான் உன்னை போயிட்டு வரேன், நான் காப்பாத்த போங்க.
இப்ப சத்தியத்துக்கு ஏய் ஓலமுக்கா,
அம்மம்மா நீங்க எல்லாரும் புறப்படுங்க. உங்க நான் சத்தியம் செய்த சத்தியத்தை நான் காப்பாத்துறேன்.
ஆமா
போயிட்டு வந்தேன்.
என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எங்களுக்கு தெரியாது.
தூக்கிட்டு போங்க.
உன் தாலி அறுத்து தனி காலி போடியும்.
ஏன் நீ தாலி அறுப்பியோ, நீ தவிட்டு பாடையில போடுவியோ, என்ன விளக்குல கட்டுவியோ, நீ வீதியில போய் அப்படியே வருவியோ, இது எனக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
ஏரி விளையாட்டுக்கு கிளார்கட்டு போனவள அமைதியா சொல்லிட்டு போடி, பிரச்சனை காப்பாத்துறோம்.
ஏய் ஏன் பொச எங்களுக்கு மாங்கலையும் காக்கணும்டி.
நான் போய் காப்பாத்துறேன்.
திரசு வருது, காப்பாத்துவியே காப்பாத்த மாட்டியே?
ஏய் ஏய் கம்முன்னு போடியே.
காப்பாத்தியே காப்பாத்த மாட்டியே?
போறியா கூலியால விட்டு அடிக்கிட்டான்.
இவ போமாட்டாளாட்டு இருக்குதே.
போக மாட்டா.
போறதுக்கு வழி கலவைத்தான் தேவைப்படும்.
அடியே அவங்களோட விட்டுருவாங்கடி. என் புருஷன் மேல எனக்கு தான் ஆசை, அப்புறம் எனக்கு ஒரு ஆசை.
ஏன் நீ போ, நீ போ போ, நான் பா நீங்க நான் காப்பாத்துறேன் போ. நீ வா, நீ வராது, நீ போ, அடிக்கிற பார்க்காத. ஆமாம்மா இப்ப
ஆ சைலண்ட்.
கோடு தவறாத, சத்தியம் தவறாத, முன்ன வச்சு கால.
குருகுல அம்சம், சந்திரகுல அம்சம், பின் வைக்கக்கூடாது, பின்னாடி.
ஆமா ஒன்னும் பேசாத.
ஆ ஆ ஆமா
சத்தியம் பண்ணிட்டோம். தர்மத்தை வாழ்வதனை சூது கவ்வும் தர்மம் மறுபடி வெல்லும்.
ஆமா ஆ ஆ சத்தியம் செஞ்சிட்டோம்.
ஆமா தெரியாம சத்தியம் பண்ணிட்டோம். சரியாமா? ஆமா தர்மமே நிலைக்கிட்டோம்.
ஆ ஆமா.
இப்ப நான் எங்க போகணும்?
எங்க இப்ப உங்க பிரச்சனை எங்க இருக்கிறாங்க?
எங்க அண்ணன் கிட்ட போறேன். கானகத்துல இருக்கிறாங்க.
போய் எத்தனை ஆண்டாவது?
ஏழு வருஷம் ஆச்சு.
சரி, உங்க பிரச்சனை மாதிரி வனத்துக்கு போய் ஏழு ஆண்டு.
ஆ ஆமா.
இப்ப நீங்க ஒண்ணுங்கிட்ட போற யாரும் கண்டுக்க மாட்டாங்க, உங்க ஒண்ணுங்கிட்டே போ.
ஏய் வா சாட்சி.
ஏடி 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 ஏய் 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 எங்க இருக்கிறான்னா?
ஓடி நானே பயந்துக்கிட்டேன்.
ஐயோ சக்கரம் வருதே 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 வருதே. சத்தியம் பண்ணிட்டில்ல?
எங்க வாடிய
அடி சத்தியம் பண்ணிட்டியாடி?
யாரா அந்த தேவடியால கூட்டிட்டு வந்தவங்க அப்பா அழகாச்சு தேவடியா.
சத்தியம் வருதே, சக்கரம் வருதே, சீக்கிரமா காப்பாத்தடி.
உன்னை யாருதான்
நாம பேசுறது விடுறோம்ல தேக்கடி.
அதனால சாட்சிக்காரன் காலில் விழுறத விட
ஆ சண்டைக்காரன் காலில் விழுந்துக்கலாம்.
சக்கரத்தை அனுப்புறது எங்க அண்ணன் தானே.
ஆமா,
போனவன திரும்பினா திருப்புறாங்க.
தங்கச்சி சொன்னா திருப்பிடும்.
ஆமா புடப்பட்டு போலாம்.
ஆ
ஆமா இதுதான் எங்க அண்ணனுடைய.
ஆ மாளிகை.
ஆமா
ஆ ஒண்ணு மாளிகை இப்படி படவை கட்டம் தான் ஒண்ணு மாளிகை.
இப்ப
ஆ ஆ
அரண்மனைக்கு சென்று எங்க அண்ணன் மட்டும் இருக்கிறாங்களா இல்ல எங்க அண்ணனுடைய மனைவி எட்டு பேர் இருக்கிறாங்களா?
ஆ ஆ ஆ
என் அண்ணனுக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா?
எத்தனை?
எட்டு பேரு.
அடோ சாமி,
இவங்க நான் போனாங்க சும்மா சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டபடி பேசுவாங்க.
பொம்பளையும் விட மாட்டாங்க. ஆ ஆ
எங்க அண்ணன் மட்டும் இருந்தா தனியா சொல்லு, உன் தங்கச்சி வந்திருக்கிறான்னு.
சரி உடனே ஆ வந்துக்கிறாங்க.
வந்தா என்ன காய்ச்சி கொடுத்தான்னு போகட்டும்.
தங்கச்சிக்கு வந்துக்கிறாங்கிறான். காய்ச்சி கொடுத்து அனுப்பு போகட்டுங்கிறது உங்க அண்ணன்.
ஏ காட்சிக்கா வந்தோம்.
ஆ என்ன
ஆ
ஒன்னும் ஒண்டியா தான் இருக்கிறாங்க.
ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க.
ஆமா,
உன் தங்கச்சி அரண்மனைக்கு வெளியே வாசப்படி நிக்கிறான்னு சொல்லு போ.
உங்க தங்கச்சி அரண்மனைக்கு வெளியே வாசப்பட நிக்குதுங்க.
அருவாமனையெல்லாம் நம்ம விற்கிறது இல்ல, சாணம் பிடிக்க கொடுத்துட்டேன்.
என்னமோ காய இருக்கிற அருவாமனை சாணம் பிடிக்க கொடுத்துட்டாங்களாம். தங்கச்சி வந்துக்கிறாங்கன்னு சொல்றேன், சாணம் பிடிக்க அருவாமனை கொடுத்துட்டாங்களா?
எங்க எது எங்க போனான்னு இப்ப என்னதான் சொல்றாரு?
தங்கச்சி வந்துக்குதுன்னு சொல்றோம். அரண்மனையில வாசப்படல நிக்குதுங்கிற அருவாமனை காய இருக்க சாணம்
அதான காது கேட்குதா இல்லையா? போ சொல்லு சீக்கிரம்.
செவிட்டு செவிட்டு புண்டியாட்டம். தங்கச்சி தான்
எருதுலாம் செனைக்கு இப்ப விடுறது இல்ல, அது கொட்டை காய் அடிச்சுட்டான்.
தங்கச்சின்னு வாய் திறக்கிறதுக்கு முன்ன காலை இருந்து உடடிச்சுட்டான்.
இல்ல இல்ல எனக்கு நேரம் இல்ல, நான் போய் பாக்குறேன்.